கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தான். ஆனால் இதெல்லாம் வந்து நான் தான் சொல்லி கொடுத்தேன் நான்.
வசதி பாட்டி.
ஆ.
என்ன செய்வாருன்னா இங்க வார எல்லாருக்கும் கிஃப்ட்டும் கொடுப்பாரு.
கிஃப்ட்டும் கொடுக்குறாரு.
நம்ம இங்கே வந்ததுக்கு இப்போ நம்ம
அம்மாவே.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிற அளவு சந்தோஷம்.
அன்பு உறவுகளுக்கு இப்போ என்னென்னா இன்றைக்கு நாங்கள் வாகனத்தில் போனோம்னால கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுக்க கொஞ்சம் டிலேயாக போச்சு.
வெண்டை எதில் போகிறோம் நம்ம?
இன்றைக்கு கொஞ்சம் கிளைமேட் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது தானே. அப்போ இந்த பைக்கில் போனால் தான் நிறைய இடங்களையும் பார்த்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு போகிற ரூட் வந்து ரூட்டில் போவோம்.
இன்றைக்கு ரூட் மற்ற ரூட்டில் போவோம் என்ன?
என்னென்னு
போய் கொண்டு காட்டுவோம்.
பூனாரியாலாண்டு போனாங்க.
சரி.
A9 வீதி.
A9 வீதி விட போகிறோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க மறக்காம.
கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, திருப்பி சொல்லு. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Please subscribe, please subscribe.
இப்போ எங்கே வந்துருக்கீங்க? தினேஷ் பேக்கரி. வரக்குள்ள எத்தனை இடத்து வந்தேன்? சோஸ் சோஸ் காட்டுறீங்களா? ம். எத்தனை லைக் வந்தீங்க?
பைக்கிறப்ப இப்போ 160 வந்துட்டு.
எந்த ஃபோட்டோ பாட்டுங்க? அப்படிதான்.
அவர் டியூட்டி பரம் இதுக்குள்ள இருக்கிறது தானே.
ம்.
நான் பேக்கரி கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கேன். சும்மா போர் லெவலாக இருக்கும்.
ஆள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மள ஒரு ஆள் கூப்பிட்டானே. இப்போ இந்த Christmas decoration லாம் செஞ்சிருக்குது, அவங்களோட வீட்டை வர சொல்லி சொல்லி. அப்போ இப்போ நம்ம அவங்களோட வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருந்தானே, அவர் கால் பண்ணுவோம். சரி, கால் பண்ணி கூப்பிடுவோம், வந்துட்டோம்னு சொல்லி சொல்லுவோம்.
தம்பி, ஓ, ஹாப்பி Christmas எல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களோட வீட்டுக்கு வெளியில் நிற்கும், வாங்க ஒருக்கா வெளியில்.
வாரீங்களா இல்லை கல் எடுத்து எறியவா?
வா.
என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்பன் வந்துட்டாரா?
Hello, happy
ஆ
ice Christmas தாத்தா வரேன்.
Christmas, happy Christmas. நாங்க போடுங்களேன் ஒரு தொப்பி உண்டு.
கட்டி பிடிக்கிற சரி, அதுக்கேற்ற மாதிரி கவனிப்புல மிதிக்கணும். வேணா சார்ஸ்
காவணி போல பாருங்களேன்.
ஆத்தல் ஆத்தல் மன்னன்
ஹாப்பி Christmas மச்சான், என்ஜாய் பண்றோம்.
என்ன என்ன சார்ஸ், என்ன ஒரு இது உண்டு.
என்ன திடீரென்று வந்துட்டீங்களா? சொல்லாம கொள்ளாம மூமெண்ட் இப்பே வந்துட்டா.
ஏய், அவர் வந்து ஆட போறவர் நத்தர் பாப்பாக்கு எல்லாம் அப்போ இது எங்களுக்கு Okay.
Welcome to my home.
இப்போ உங்களோட இன்றைக்கு இந்த வீடு இது வீடியோவில் வந்து இப்போ உங்களோட Christmas decoration எப்படி இருக்கு பார்ப்போம் சரியா?
Happy Christmas. காட்டா வாங்க வாங்க.
இப்போ நம்ம வெளியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் முன்னுக்கு.
காணாதியா மிகவும் வித்தியாசமான ஒரு முறையில் இருக்கேன்.
இப்போ மெயின் இடம், மெயினாக இருக்கிற ஒரு இடம் உண்டு. அதை நம்ம காட்டுறதுக்கு முன்னுக்கு இந்த Christmas ட்ரீயை முதல் காட்டுவோம் சரி? நீங்கள் சைட்டாக வாங்க கொஞ்சம்.
மிகவும் பிரமாண்டமான முறையில் இவர் decoration லாம் செய்திருக்கிறார் தானே?
இதுதான் அவனுக்கு இது ஒரு
கொஞ்சம் அவருக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட.
இன்ட்ரெஸ்டுகள் கூட.
இவருக்கு இதெல்லாம் வந்து பழக்கி கொடுத்தாருன்னு சொல்லணும் நீங்கள் இறக்கணும் அந்த டைமில்.
எனக்கு இது வந்து பழகி
போட்டாச்சுன்னா சார்ஜ் இப்போ வந்து இப்போ டெக்கரேஷன்ல வந்து இப்போ ஒரு மெயின் பார்ட் ஒன்று இருக்குது.
செலிப்ரேஷன். ஓகே,
அதான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம் சரியா?
அதான் நம்ம பாலன் இயேசுவை வந்து நாங்கள் எப்படி அலங்கரிச்சு வச்சுக்கிறோம்னு பாருங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அந்த
பாப்போமா.
ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க தானா? இல்லாட்டி நான் நம்பவே இல்லை. பரவாயில்ல, நான் போலீஸ் படிக்கிறவங்க சொல்லி தந்ததெல்லாம் கொஞ்சம் வந்து இது செஞ்சிருக்கீங்களா? வரேன் வரேன் வரேன்.
பாருங்க, நீங்க வந்த உடனே ஒரு ஆட்டுக்குட்டி மல்லாக்கா படுத்துருக்கு.
வரக்குள்ள நாய்க்கு கொடுத்து கொடுத்தா வந்து வராங்க.
உங்களுக்கு நாய்க்கு ஆட்டுக்குட்டி கொடுக்குறாங்க. நீங்க என்ன?
நாங்க போயிருப்போம் மொத்தத்துல கொஞ்சத்துக்குள்ள. நான் செய்யக்கூடாதான். ஆனா எல்லாமே நான் சொல்லி கொடுத்தேன். ஏன் பெரிய வேலையா அம்மா எப்படி படுத்துக்கிறீங்க? நான் யோசிக்கிறேன். கேட்கிறேன்.
உண்மையிலே ஒரு நத்தார் பாப்பாவை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுக்காருண்ணே.
அவர் கண்ணாடி எல்லாம் போட்டு நிற்கிறாராப்பா.
இவர் வந்து அது வந்து அவங்களோட அம்மம்மா வந்து முதல் பாவிச்சு அந்த கண்ணாடியை வந்து அதுக்கு போட்டிருக்காரு. ரெண்டு Christmas ட்ரீ வச்சுக்காருண்ணே. உண்மையிலேயே ஒரு வேறு லெவலில் செஞ்சிருக்காருண்ணே. இப்போ இந்த பொம்மைக்குள்ள யார் இறக்கணும் இருக்கிற உள்ளுக்குள்ள யாரும் வச்சிருக்கீங்களோ?
எந்த பொம்மைக்குள்ள?
இந்த பொம்மைக்குள்ள?
இந்த பொம்மைக்குள்ள இந்த பொம்மை இல்லடாப்பா, இவர் சண்டா. நீங்க என்ன செய்வீங்க?
ஆ சண்டா. ஓ my God. Okay சரி.
வேற சும்மா நினைக்கிறீங்களா? அது வார சின்ன பிள்ளைகள் வந்து அடுக்கலாம்.
என்றால் நீங்கள் கொஞ்சம் இனிப்பாக வச்சுக்கலாம். ஏதோ புளிப்பு புளியம்பள டோவியில் வச்சுக்கிங்க.
இல்ல இல்ல, எல்லாம் இனிப்பு தான்.
எல்லாம் இருக்குதா? சரி, இப்போ எடுத்து தாங்க.
பாருங்களேன், எல்லா டோபியும் இருக்குது. இந்த
இது நமக்கு இதை எடுப்போம். சொல்லுங்க.
அவட இவர் மாத்தையா வந்து இவர் வந்து கொஞ்சம் வசதி பாட்டி.
ஆ
ஆ ரைட்டு,
என்ன செய்வாருன்னா இங்க வார எல்லாருக்கும் ஒரு கிஃப்டும் கொடுப்பாரு.
கிஃப்ட்டும் கொடுக்குறாரு போல. Right right.
நம்ம இங்கே வந்ததுக்கு இப்போ நம்ம
மாத்தையா அவருக்கு எடுத்து கொடுக்குறேன் சரியா? சரியா என்னங்க உங்களுக்கு?
நீங்கள் போட்டு விடுங்க.
ஓகே, நாங்க ஒரு நத்தார் பரிசு உங்களுக்கு.
நாத்தா போடுவோம் என்ன?
அந்த
மணிக்குடு குழப்புது.
ஆசீர்வாதத்தை வேண்டிக் கொண்டு.
அதான் ஒரு ரெட் கலர்ல அதை வைக்கிறேன்னு வந்து நோண்டியாக்குறது இல்லை, நான் தூக்கிட்டு போட்டேன்.
டெக்கரேஷனை பற்றி என்ன சொல்கிறீங்க சார்ல்ஸ்? இப்போ நீங்களும் கிறிஸ்டியன் தானே? இப்போ நீங்கள் இந்த முறை Christmas உக்கு வந்து நிறைய இடத்த போய் decoration பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கோம்.
அதுக்குள்ளே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குதா இல்லாட்டி ரெண்டாவது மூன்றாவதா?
அதுக்குள்ளே இதுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட் பெஸ்ட். நான் பார்த்த இந்த முறை இந்த வருஷம் பார்த்ததுக்கு நல்ல பெஸ்ட்டாக இருக்கு.
இதுக்குள்ளே இந்த வருஷம் பெஸ்ட். நல்ல எஃபோர்ட் போட்டு செஞ்சிருக்காருண்ணே.
நல்லா செய்திருக்காங்க. நல்லா ஹார்டாக ஒர்க் பண்ணி நல்லா நிறைய.
நம்ம ஃப்ரெண்டுன்றதுக்காக போய் சொல்லக்கூடாது, நல்லா இருக்குது உண்மையிலே.
ஓ
இப்போ வீடியோவில் இருக்கிறதையும் விட நல்ல இருட்டாக வந்து நேரில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே. கொஞ்சம் இருட்டாகி கொஞ்சம் காட்டினா தான் முழங்கு மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறது என்ன.
ஓ யா
நல்ல பல்ப் செட்டப்பு விளாடிக்கட்டும், நல்லா வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்காருண்ணே.
கட்டாயம் அவர்
ம். இப்போ இதை நீங்கள் எப்போ ஃபுல்லாக கலைக்கிற பிளான் இப்போ?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வர newyear உக்கு தான் எங்களுக்கு ஸ்பெஷலாக கொண்டாடுனாங்க. newyear எல்லாம் முடிய விட்டு 6ஆம் தேதி எங்களுக்கு ஒரு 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 சிஸ்டம் இருக்கு.
ம்
இப்போ இயேசு வந்து 24ஆம் தேதி இரவு பிறக்கிற அந்த இரவு வந்து இந்த ஆடு மேய்க்கிற டீமுக்கு தான் அவர் பிறந்தார் என்ற செய்தி வருது.
ம்
அப்போ இடையர்கள் வந்து பார்க்குறாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 3 ஞானிகள் வராங்க. அவங்க வந்து அந்த ஞானிகள் வர கொண்டாட்டம் வந்து எங்களுக்கு எப்படின்னு சொன்னா அந்த newyear உக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை
ம் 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 ம்.
ஞாயிற்றுக்கிழமை தான்.
கிட்டத்தட்ட எங்களுக்கு 5ஆம் தேதி 6ஆம் தேதி மட்டும் அந்த 5ஆம் தேதி தான் நினைக்கிறேன். அந்த ஞானி இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 3 ஞானிகள் நிக்கிறாங்க.
ஓ அவையில வீடியோவில் காட்டுறோம்.
ஓ, அவரெல்லாம் இவர் ஒரு
இவர் ஒரு ஞானி,
இவர் ஒரு ஆள்
ஆள், ஒரு ஆள்.
இவர் ஏன் அந்த இருக்கிறார்
ம்.
மெயின்ல
Right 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 right.
அவரோட ஞானி. அவங்க அந்த பொன் தூவம் வெள்ளை போல மட்டும் 3 சாமான் கொண்டு வந்து இயேசுவுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்க.
காணிக்கா கொடுத்து
அது மாதிரி இந்த ஆடுகள் எல்லாம் என்னத்தை கடைன்னு சொன்னா அவர் அந்த இடையர்கள் வந்து ஆடை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஓ ஓ ம். ஒரு மாதிரி இதுக்குள்ளேயும் ஒரு குட்டி Christmas ட்ரீ ஒன்று வச்சுட்டீங்க, நல்லா இருக்குது.
ஒரு இதா இருக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும் வேணாம். இவர் பேர் ரெக்னோ, இவர் பேர் சார்ல்ஸ். இவங்க ரெண்டு பேரும் கிறிஸ்டியன்ஸ். ஆனால் இவரை வந்து என்ன கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக பழக்கம் இருக்குமே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியனாக இருந்தாலும் வந்து இவங்களோட வீட்டில் வந்து newyear, தைப்பொங்கல், தீபாவளி, கார்த்திகை விளக்கு தொடக்கம் எல்லாமே இங்கே வந்து செய்கிறோம். என்ன சரஸ்வதி பூசை போட கட்டாயம் வந்து இதையும் சொல்லி காட்டணும்.
சரஸ்வதி பூசையும் பிள்ளைகள் செய்வாங்க.
கார்த்திகை விளக்கு டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் நீங்கள் கார்த்திகை விளக்கு இங்கே நின்றுருக்கேன் என்ன வைக்கணும். அப்போ இங்கே வீட்டுக்கு வெளியில் வந்து ஃபுல்லாக எல்லா இடம் விளக்கெல்லாம் வச்சு பெரிய விளையாட்டு நடக்கும். பொங்கல் அண்டைக்கு முன்னுக்கு பானை வச்சு பொங்குறதுலேருந்து அப்படி ஒரு ஈடுபாடான ஆளுன்னு. இப்போ சமயம் வந்து இப்போ தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியன் நாங்கள் பார்க்கறது இல்லை.
எல்லாம் செய்வாங்க.
நம்மளோட நட்பு வட்டாரங்களையும் சொல்லணும் நான் கட்டாயம்.
நட்பு வட்டாரங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா சாகல சம்மதம் சம்மதம் தான் அங்கே நடந்துருக்கிறாங்க.
ஓ, எம்மதமும் சம்மதம், அதான் எங்களோட
மதம் சம்மதம் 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 என்றது.
நம்பிக்கை வேற,
கோட்பாடான.
ஓ நட்பு வேறு.
நட்பு வேற. அது
சரி ரத்னம், தொபியை வந்து சமாளிக்க பார்க்கீங்களா இல்லாட்டி எதுவும் வேறு எதுவும் கேக்கு இல்லை எதுவும் Christmas ஸ்பெஷல் தான்.
Christmas என்றால் நமக்கு ஃபன்.
சரி, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வரல,
Yeah, sure.
Cheers.
Yes. What is this?
Special பாருங்க.
Oh.
வடிவா காட்டு.
என்ன ரெக்னோ?
எஸ்.
என்ன இதை பார்த்தா போத்தல் மாதிரி இல்லை, இது வைன் மாதிரி இல்லை இருக்குது.
தம்பி ராசா, நாங்கள் ஹோம்லி பாய்ஸ்.
ஓகே.
சரியா? எப்பயும் வைனோட தான். நம்ம எல்லாம் ஃபேமிலியா கொண்டாடுறோம்னா வைன் சிக்கல் இல்லாத வேலை.
அது சரி என்ன?
எல்லாரும் அடிப்போம், ஃபன் எடுப்போம். எல்லாரையும் போறீங்க இப்ப கூப்பிடுவோம் பாருங்களேன். ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஆண் பெண் சபதமின்றி யாவரும் அருந்துவோம்.
அடியா.
சரியா?
டேய் துற கொஞ்சம் கவனமா துற ரெக்னோ, கொஞ்சம் படியா பார்த்து துற.
இந்த ஆக்ஷனை பற்றாலே.
இல்லை இல்லை, எப்படி மேடம் இது ஆக்ஷன் மேடம்?
இது ஆக்ஷன் மேடம்.
Bathroom.
Madam, இது ஆக்ஷன்.
சரி சரி, காணும் காணும். சோ சீன் போடாத, துற துற. சரி.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா.
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஒருவருக்காக கொடுத்தான்.
நீங்க மாலுகளாவா மாலு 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 நீங்க மாலு நீங்க மாலுகளாவா.
நித்தம் நித்தம் மாறுகின்ற எத்தனையோ நெஞ்சில் நினைப்பதிலே நடந்ததுதான் எத்தனையோ. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. எல்லாம் நடந்து நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. வளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே. நம்பியதால் வந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. பெண்ணெல்லாம் பரீட்சையிலே முதலிடம் தாங்க, நம்ம பசங்களை தான் எங்கே அவங்க படிக்க விட்டாங்க. நெருப்புக்கு சேலை கட்டி அனுப்பி வைத்தாய், நிலவுக்கு வன்முறைகள் கற்றுக் கொடுத்தாய், என் கண்ணில் ஏன் ஊசி ஏற்றினாய்? பிரம்மா ஓ பிரம்மா, இது தகுமா, இது தகுமா, ஐயோ இது வரமா, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் போர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே, ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே, ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். ஒரு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்வது போது ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்வது போது ராஜா.
இல்லை, கடைசியாக சாப்பிட்றது போக போகிறோமே நாங்கள். புஃபே செட் பண்ணி ஏன் அப்படின்டா எல்லாம் இதுக்கண்டு வாங்க நீங்கள் இல்லாட்டி
ஏற்கனவே கிடக்குது.
வீடியோ எடுத்து என்ன நடக்கணும் இப்போ கொஞ்சம் இல்லை கூட. வீடியோ நிப்பாட்டி படுத்துட்டு
பாடுபட்டு
இந்த முறை பொங்கலுக்கு போயிருக்கிறேன் இப்போ எல்லாம்.
ஆ.
பொங்கலுக்கு போயிருக்கிறேன். தம்பி சாப்பிட்டியா?
கோழி குதிக்குது சட்டிக்கலாம்.
நல்ல மட்டத்தில்
டேய் நீ ஒரே வீட்டா சாப்பிட்ற
சாப்பிட்டு கொண்டு இது வந்து இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கு.
ஸ்பெஷல்
இன்றைக்கு நாங்கள் ரெக்டோன வீட்டை சாப்பிட்டு அது ஒரு ஸ்பெஷல் தானே.
ஸ்பெஷல். எனக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் வந்துடுச்சு மகா பாத்தியா?
அதான் சாப்பாடு எப்படிடாப்பா இருக்கு?
சாப்பாடு சொல்லி வேலை இல்லை.
சொல்லி வேலை இல்லையா, அதுக்கு மார்க்ஸ் தரையில.
நீ இப்ப வீடியோ வினோத் சாக்கெல்லாம் பார்ப்பான் இல்லையா? வினோத் நிக்சன் ரெண்டு பேரும் டெடிகேட் பண்றாங்க.
அவங்க இங்க அதான்டா, அவன் மலேசியா போறான், சிங்கப்பூர் போறான்றான், யாழ்ப்பாணம் போறான் இல்லடாப்பா.
அவன் மலேசியா போறான்.
அப்ப நீங்க வலிக்கிட்டீங்க,
ஓ, நான் வலிக்கிட்டேன். இப்போ
வெளிக்கிட்டோம் போயிட்டு இன்றைக்கு மறக்காம வந்து நாளைக்கு நைட்டுக்கு வீடியோ வரோம் தான்.
போக போறீங்க, கவனமா போட்டு வாங்க.
மறக்காம வந்து பாருங்க. பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களோட friends எல்லாம் ஷேர் பண்ணி தொலையுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொலையுங்கள்.
நீங்க இப்படி தான் சொல்றீங்க ரெக்னவுண்டு. நீங்க இன்னும் ஒரு வீடியோ பார்த்தீங்களா நீங்க முதலாவது?
சந்திப்பாங்க, கவனமா போட்டு வாங்க.
அடுத்த சந்திப்போமா?
அடுத்து கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம். இப்போ newyear லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாரம்.
ஓ எல்லாம் முடிச்சுட்டு வாங்களேன்.
ஏன் வரட்டா? பாய்.
ஓகே, ஈரன் பாட்டி, பாய் பாய்.